அயோத்தி ராமர் கோயில் பிரசாதம் என கூறி 6 லட்சம் பேரிடம் பல கோடிகள் மோசடி செய்யப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயிலில் குழந்தை ராமர் சிலையின் பிரதான பிரதிஷ்டை நிகழ்ச்சி கடந்த ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி பிரதமர் மோடி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிலையில் பிரதான பிரதிஷ்டைக்கு பிறகு சுவாமி பிரசாதம் கிடைக்கவில்லை என அயோத்தி காவல் நிலையங்களுக்கு புகார்கள் வரத் தொடங்கின. அந்த புகார்கள் மாநில சைபர் கிரைம் பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டது. சைபர் கிரைம் பிரிவு நடத்திய விசாரணையில் பல லட்சம் பேரிடம் பல கோடி மோசடி நடந்துள்ளது தெரிய வந்துள்ளது. ராமர் கோயிலில் பிரசாதத்தை வீட்டிற்கே வந்து வழங்குவதாக கூறி போலி வலைதளத்தை உருவாக்கி லட்சக்கணக்கான பக்தர்களை ஏமாற்றியுள்ளனர். இந்த மோசடியில் காசியாபாத் இந்திராபுரத்தில் உள்ள வின்ஸ்டர் பூங்காவை சேர்ந்தவரும் தற்போது அமெரிக்காவில் வசிப்பவருமான ஆசிஷ் சிங் தான் மூளையாக செயல்பட்டார் என்று தெரிய வந்துள்ளது. 2024 கும்பாபிஷேக விழாவிற்கு சில வாரங்களுக்கு முன்பு khadiorganic.com என்ற போலி போர்ட்டலை தொடங்கி டிசம்பர் 19, 2023 முதல் ஜனவரி 12, 2024 வரை 6.3 லட்சத்துக்கும் அதிகமான உள்நாட்டு மற்றும் சர்வதேச பக்தர்களிடமிருந்து பிரசாதத்தை ஆர்டர் எடுத்திருக்கிறார்கள். ராமர் கோயில் பிரசாதம் பெற இந்தியாவில் 51 ரூபாய் எனவும் வெளிநாட்டவர்களுக்கு $11 எனவும் கட்டணம் நிர்ணயித்துள்ளனர். அந்த வகையில் 3,85,00,000 ரூபாயை 6,30,695 பக்தர்களிடம் ஏமாற்றி வசூல் செய்துள்ளனர். இதையடுத்து ஆசிஸை போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து பாஸ்போர்ட் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் மீதமுள்ள 1,70,47,313 ரூபாயும் மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இவர் மீது IPC பிரிவு 420, IT சட்டப்பிரிவு 66D மற்றும் பாஸ்போர்ட் சட்டம் 1967 பிரிவின் கீழ் கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவரிடமிருந்த ஒரு மடிக்கணினி, 2 ஐபோன்கள், 13,970 ரொக்கம், 16 அமெரிக்க டாலர்கள் மற்றும் அமெரிக்க மற்றும் இந்திய அடையாள அட்டைகள், டெபிட் கார்டுகள், வாஷிங்டனில் உள்ள ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஒரு சுகாதார அட்டை உள்ளிட்ட ஏராளமான அடையாளங்கள் மற்றும் வங்கி ஆவணங்கள் போலீசார் கைப்பற்றியிருக்கின்றனர். தற்போது அயோத்தி ராமர் கோயில் வளாகத்தில் சன்னதிகளுக்கு பிரமாண பிரதிஷ்டை நடைபெற்றுள்ளது. அதனால் போலி இணையதளங்கள் பெருகும் அபாயம் உள்ளதால் போலீசார் எச்சரித்துள்ளனர். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.